பார்க்க போகிறது வந்து ரசத்துக்கு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இது ஃபீவர் வந்தவங்களுக்கு வந்து வாய் கசப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அவங்களால இந்த மாரி ஒரு சஜஸ்ட் கொடுத்தீங்கன்னா வந்து சாப்பிடவும் முடியும். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு மூடி தேங்காய், ஆறு வரமிளகாய் எடுத்துக்கோங்க, அஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் போல் புளி எடுத்துக்கோங்க, அப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்ததெல்லாம் போட்டுக்கலாம். அஞ்சு பூண்டு போட்டுக்கலாம், கொஞ்சம் போல் புளி போட்டுக்கலாம், ஆறு வரமிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தக்கன தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் அரைக்க பார்த்துட்டு அதுக்கடுத்து ஊற்றிக்கோங்க. வந்துட்டு உள்ளே நல்லா தள்ளி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆயிடுச்சு. ரசத்து கூட வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ரசமும் துவையலும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.